என்னது திடீர்னு ரெண்டு பேரும் இந்த பக்கம்?
ஒன்னும் இல்லம்மா, நானும் ஸ்ரீநிதியும் இன்னைக்கு கோயிலுக்கு போனோம். கோவில் வாசல்ல பல்லவிய பார்த்தோம். கார்த்திக்கு உடம்பு சரியில்லையா, ரொம்ப முடியாம ஜுரமா படுத்திருக்காரா. பல்லவி ரொம்ப கவலைப்பட்டு பேசினாங்க. என்ன மன்னிக்க மாட்டியா ஸ்ரீநிதின்னு கெஞ்சினாங்க. ஆனா இவ முகம் கொடுத்து பேசவே இல்லை. இவள அவங்க புரிஞ்சுக்காத காலம்னு ஒண்ணு வந்தது. இப்போ அவங்கள இவ புரிஞ்சுக்காத காலம் ஒண்ணு வந்திருக்கு. கார்த்திக் முடியாம படுத்திருக்கான்னு சொல்லியும் கூட இவளுக்கு அவங்க மேல இரக்கமே வரலமா, கொஞ்சம் கூட மனச.
பாட்டி, இப்போ நீங்க தான் ஜட்ஜு. குடிச்சு பார்த்துட்டு இது சூப்பரா இல்ல சொதப்பலான்னு நீங்க தான் சொல்லணும். என்ன பாட்டி ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? நல்லா இருக்கா இல்லையா?
ஆ, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
என்னம்மா, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
என்னமோ யோசனை.
எனக்கு தெரியுமா நீங்க எதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. காயத்ரி கார்த்திக் உடம்பு சரியில்லைன்னு சொன்னதை பத்தி தானே? அதாவது உங்க பேரனுக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பேரனாவது ஒன்னாவது. கண்டவங்களை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்?
அம்மா
மீனாட்சி, கோயிலுக்கு இப்ப போலாமா சாயந்தரம் போலாமான்னு தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன், வேற எதை பத்தியும் இல்ல.
அம்மா, கோவிலுக்கு இப்பயே போயிட்டு வந்துடலாமே, நானும் உங்க கூட வந்துடுறேன்.
அப்படிங்கிறியா?
ம்.
சரி போலாம்.
அம்மா.
என்ன மீனாட்சி?
அப்படியே பல்லவி வீட்டுக்கு போய் கார்த்தியும் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாமே.
என்ன பேசுற நீ? உனக்கு புத்தி கெட்டு போயிடுச்சா? மீனாட்சி.
சொல்லுங்கம்மா.
நான் வீட்டுக்குள்ள எல்லாம் வரமாட்டேன், வெளியில தான் நிப்பேன். அதுக்கு சம்மதமா?
அம்மா,
வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு சொன்னேன், புரிஞ்சுதா?
சரிம்மா, நீங்க வரேன்னு சொன்னதே சந்தோஷமா. ஒரு நிமிஷத்துல எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துடலாம்.
நான் என் பேரனை பார்க்கணும்னு தவியா தவிச்சிட்டு இருந்தேன். அது உனக்கு தெரிஞ்சு மீனாட்சி மூலமா அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டியே.
என்னம்மா பேரனை பார்க்க போற சந்தோஷத்துல சாமிக்கு thanks சொல்லிட்டு இருக்கீங்களா? என்னம்மா உண்மையை கண்டுபிடிச்சிட்டேனா?
உண்மைதான் மீனாட்சி, கார்த்திய பார்க்கணும்னு என் மனசு கிடந்து அடிச்சுக்குது. அது நீ எப்படியோ கண்டுபிடிச்சிட்டியே.
தெரியாதாம்மா, தான் ஆடாட்டியும் தான் சதையாடுன்னு சொல்லுவாங்கல்லம்மா, அதான் இது.
நல்லா போத்தி விடு.
பல்லவி, கார்த்திக் எப்படி இருக்கு?
ஃபீவரா தான் இருக்கு மாப்பிள்ள, மாத்திரை கொடுத்துருக்கோம், உள்ள போய் பாருங்க.
பல்லவி, என்னாச்சு? டாக்டர்கிட்ட கூட்டு போக வேண்டியதானே?
எங்க அவன் வந்தா தானே?
என்ன கார்த்திக், டாக்டர்கிட்ட போறதுக்கு என்ன பயம்? கிளம்புவா, டாக்டரை பார்த்துட்டு வரலாம்.
டாக்டர் கிட்ட போற அளவுக்கு ஒன்றும் பெருசா இல்லப்பா.
என்ன ஒண்ணும் இல்ல, நேத்துல இருந்து உனக்கு ஃபீவர் இருக்கு, டேப்லெட் போட்டும் குறையல. நீங்க வேணா தொட்டு பாருங்க.
என்னடா இப்படி கொதிக்குது? ஒண்ணு இல்லைன்னு சொல்ற, கிளம்புவா, டாக்டர்கிட்ட போலாம்.
வேண்டப்பா, சரியாயிடும்.
நீ சொன்னா கேளு, எழுந்திரி.
சொன்னா கேளு, கிளம்பு.
என்னம்மா சின்ன விஷயத்துக்கு போய்?
சரி விடு அவனை, அவனே எழுந்து வரட்டும். வா
வா
சரிம்மா.
வா.
மா.
ஆ
இவனை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறோமா.
சரிம்மா. கார்த்திக், இந்த கஞ்சியாவது குடிச்சிட்டு போடா.
எதுக்கு அதெல்லாம் வேண்டாம் பாட்டி.
டாக்டர் ஊசி கீசி போட்டா உடம்பு தாங்க வேணாமா? இந்தா குடி.
ம் சரி வா.
மீனாட்சியும் பாலுவும் வந்திருக்காங்க போல இருக்கு. அம்மா,
மீனாட்சி, நீ இங்கதான் வரப்போறேன்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன். கோவில்ல இருந்து நேரா அப்படியே வீட்டுக்கு போயிருப்பேன்.
அம்மா.
நீ ஒன்னும் பேச வேண்டாம், வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு. யாரு என் வீட்டுக்கு வந்தா எனக்கு பிடிக்காதோ அவங்க வீட்டுக்கு என்ன வர வச்சிட்டியே?
ஏம்மா இவ்வளவு தூரம் வந்தோம் உங்களுக்கு என் மேல கோவம் போகலையா? உங்க கால்ல வேணாலும் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு உள்ள வாங்க. எதுவா இருந்தாலும் நிதானமா பேசிக்கலாம்.
உன்கிட்ட பேசுறதுக்கு என்கிட்ட எதுவும் இல்ல. மீனாட்சி, என்கிட்ட ஒண்ணுமே சொல்லாம இங்க அழைச்சிட்டு வந்துட்டு பேசாம நின்னா என்ன அர்த்தம்?
இல்லம்மா, அது வந்து இப்படி கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
அம்மா, எதுக்காக மீனாட்சி கோச்சுக்கிறீங்க? எல்லாத்தையும் மறந்துட்டு தயவு செஞ்சு உள்ள வாங்க.
எதையும் என்னால மறக்க முடியாது.
அம்மா, என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். அந்த சமயம் பார்த்து நீங்க வந்துட்டீங்க. உங்களை பார்த்த உடனே அந்த துர்கை அம்மனே வந்து என் பையனை ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை எனக்கு. தயவு செஞ்சு அந்த நம்பிக்கையை ஏறி மிதிச்சிட்டு போயிடாதீங்க. மீனாட்சி, அம்மா உள்ள வர சொல்லுங்க ப்ளீஸ்.
என்ன பல்லவி, நீங்க போய் என்னட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க? நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன்.
மீனாட்சி,
ஏம்மா இந்த வீம்பும் வீராப்பும் உங்களுக்கு? வாங்கம்மா.
மீனாட்சி, நீ சும்மா இருக்க போறியா இல்லையா?
அம்மா, நான் என்ன சொல்ல வரேன்?
வேண்டாம், நீ எதுவும் பேச வேண்டாம், வா போலாம்.
அம்மா,
வான்னா வரணும், வரப்போறியா இல்லையா? வா
வரேன். நான் எதுவும் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க பல்லவி.
மீனாட்சி, வா போலாம்.
பாட்டி,
நான் எதுவும் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க பல்லவி.
மீனாட்சி, வா போலாம்.
பாட்டி ஒரு நிமிஷம் இல்லைங்க.
கார்த்திக் வேண்டாம்ப்பா, கோவமா எதுவும் பேசுறாத.
எனக்கு தெரியும்ப்பா, கோவிலேருந்து நேரம் இங்கே தானே வரீங்க. அர்ச்சனைக்குடியில விபூதியும் குங்குமம் இருக்குல்ல, எடுத்து எனக்கு வச்சுட்டு போங்க பாட்டி. என்ன பாட்டி பாக்குறீங்க? இதை மனசுல வச்சுட்டு கேட்கல. எங்க அம்மாவை நீங்க வெறுக்கலாம், ஆனா அதுக்கு முன்னால உங்களுக்கு என்ன பிடிக்கும், அந்த உரிமையில தான் கேட்கறேன். வச்சு விடுங்க பாட்டி. உதவி பண்ணதை சொல்லி காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா என்ன பண்றது, எனக்கு வேற வழி இல்லையே, சொல்லிதானே காட்ட வேண்டியதா இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் ஸ்ரீநிதி கிட்ட இருந்து செயினை திருடிட்டு ஒரு திருட்டு பையன் ஓடி போனப்ப உங்களை தள்ளி விட்டு போயிட்டான். அப்ப நானும் ஸ்ரீநிதியும் தான் உங்களை தூக்கி ஆட்டோல ஏத்தி உங்களை உங்க வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தோம். அன்னைக்கு நான் உங்களுக்கு அந்த உதவி பண்ணதுக்காகவாது இன்னைக்கு நீங்க எனக்கு விபூதி குங்குமம் வச்சுட்டு போலாம் இல்ல?
மகமாயி தாயி, என் பேரன் உடம்பு சீக்கிரம் குணமாகணும், இவன் நல்லா இருக்கணும்.
நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்கன்னு என் காதுல விழுந்துச்சு பாட்டி. ரொம்ப thanks பாட்டி. நீங்க வந்த நோக்கம் நிறைவேறிச்சுல்ல?
மீனாட்சி, இன்னும் ஏன் இங்க நின்னுக்கிட்டு? வா போலாம்.
ம், வரேன் பல்லவி.
ம்.
மீனாட்சி,
ம்.
என்ன மன்னிச்சிடு மீனாட்சி.
ஐயோ, ஏம்மா இந்த மாதிரிலாம் பேசுறீங்க?
இல்ல, உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். என் பேரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் துர்க்கை அம்மன் கோயில்ல போய் வேண்டிக்கிட்டு பிரசாதம் கொண்டு வந்து அவனுக்கு பூசணும்னு நினைச்சுதான் நான் அந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனா என் பிடிவாதமும் கோபமும் என்னை விட்டு போகல. அதான் நீ எனக்கு தெரியாமலே அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததா உன்னை கண்டபடி பேசிட்டேன். அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு தானே ஆகணும். ஆனா அந்த துர்க்கையம்மா என்னை கைவிடல. என் பேர வாயாலே, பாட்டி உங்க கையால என் நெத்தியில குங்குமம் விபூதியை வச்சிடுங்கன்னு சொல்ல வச்சாளே, அதுவே எனக்கு போதும். என் பேர நல்லா இருந்தா எனக்கு போதும். என்ன மன்னிச்சிடு மீனாட்சி.
அம்மா, அதுக்காக ஏம்மா இவ்வளவு வருத்தப்பட்டு பேசுறீங்க?
இல்லம்மா, இல்ல, என் மனசு நிம்மதிக்காக உன் மனச நோக வச்சனே, அதுக்காக உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் தகும்.
ஐயோ
என்ன மன்னிச்சிடு மீனாட்சி.
அம்மா.
ஹாய் கோபி,
வா சுந்தரம், எங்க இவ்வளவு தூரம்?
ராஜாராமனை பார்க்கணும்.
மேல இருக்கான்.
ம் ராஜாராமா, கோயம்புத்தூர்லேருந்து RSB party வந்திருக்காங்க. நானும் ஜெனிஃபரும் போய் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு எப்போ வேலையை ஆரம்பிக்கலான்னு டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறோம். ஜெனிஃபர் ஏதோ அவசர வேலையாக பேங்க் போயிருக்கா, நான் போய் அவளை அழைச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டு வந்துடுறோம்.
சரி,
என்ன ராஜாராமா, என்ன ப்ராப்ளம்? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை,
என்னடா மறுபடியும் ஏதாவது புது பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் தயங்காமல் என்கிட்ட சொல்லு, தீர்த்து வைக்க முடியுமான்னு பார்க்குறேன்.
என்ன நடந்ததுன்னு தான் சொல்லேன்.
அம்மா வீட்டுக்கு வந்தாங்கடா.
என்னடா நீ, எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இது, இதை போய் இவ்வளோ வருத்தத்தோட சொல்கிற? நான் கூட நினச்சேன், என்னடா அது சென்னையில் 110 டிகிரி வெயில் அடிக்க வேண்டிய நேரமாச்சே, ஆனால் மழை பெய்யுதேன்னு. இதான் மேட்ரா?
ஆமா, அம்மா எதுக்கு வந்தாங்களாம்?
அவங்க என்ன பார்க்கணும்னு வரல, எங்க போறோன்னே தெரியாம மீனாட்சியோட வீட்டுக்கு வந்தாங்க.
நீ இங்கதான் வரப்போறேன்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன். யாரு என் வீட்டுக்கு வந்தா எனக்கு பிடிக்காதோ அவங்க வீட்டுக்கு என்ன வர வச்சிட்டியே.
எல்லாத்தையும் மறந்துட்டு தயவு செஞ்சு உள்ள வாங்க.
எதையும் என்னால மறக்க முடியாது.
ஒரு நிமிஷம் இல்லைங்க, எனக்கு விபூதி குங்குமம் வச்சுட்டு போலாம் இல்ல?